நாங்கள் ஆல்ரெடி நோ அப்ஜெக்ஷன் வாங்கிட்டோம். நோ அப்ஜெக்ஷன் வந்து அவர்கிட்ட, elayaraja அவர்கள்கிட்ட நாங்கள் ஏற்கனவே ஓரலாக பேசணும். அந்த நன்றி கார்டு, thanks card போட்டதுக்கு எனக்கு கேஸ் போட்டார் elayaraja. சோனியும் இளையராஜாவும் பேசி தீர்த்துக்க வேண்டிய ஒரு வழக்கை என் மேல திரிச்சு என் மூலியமா பணம் பார்க்க விரும்புறார் elayaraja. வணக்கம், நான் உங்கள் narayanan. vanithavijayakumar அவர்கள் Mrs and Mister அப்படிங்கிற ஒரு திரைப்படம் எடுத்து அதில் சில டிஸ்பியூட் இருந்தது. அதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அந்த கேஸ் அவங்க ஃபைல் பண்ண, elayaraja vanithaவின் மீது ஃபைல் பண்ண அந்த கேஸ் ரீசெண்டாக ஹியரிங் வந்தது. ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், ஒரு வாரம் அவருக்கு டைம் கொடுத்தாங்க vanithaவுக்கு அவங்களுடைய ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கு இருபத்தி மூணு ஏழு இருபது இருபத்தஞ்சு அன்று உயர்நீதிமன்றத்தில் வரும்போது vanitha தரப்பு வாதத்தை வைத்தார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் ஆல்ரெடி நோ அப்ஜெக்ஷன் வாங்கிட்டோம். நோ அப்ஜெக்ஷன் வந்து அவர்கிட்ட, elayaraja அவர்கள்கிட்ட நாங்கள் ஏற்கனவே ஓரலாக பேசணும். ஓரலாக பேசிட்டு அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். நாங்கள் அதில் thanks card, அதாவது நன்றி கார்டு போட்டோம். இளையராஜாவின் பாட்டை நாங்கள் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு யூஸ்வலாக எல்லா படத்துலையுமே அந்த நன்றி கார்டு போடுவாங்க. அந்த நன்றி கார்டு, thanks card போட்டதுக்கு எனக்கு கேஸ் போட்டார் elayaraja, இது என்ன நியாயம்? ஆனால் நாங்கள் அந்த thanks கார்டை கூட அவர் சொன்னதுக்கு அப்புறமா எடுத்துட்டோம், ஆனாலும் இந்த கேஸ் நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல அவங்க தரப்பு வாதம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, elayaraja எக்கோங்கிற ஒரு கம்பெனி மூலயமா அந்த ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணிட்டு அதை சோனிக்கு வந்து சேல் பண்ணிட்டாரு. elayaraja வந்து எங்க மேல கேஸ் போடுறதுக்கு முகாந்தாரம் இல்லை, சோனி கிட்ட தான் அவங்க கேட்கணும். நாங்க வந்து அங்கிருந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்கியிருக்கோம். சோனியும் இளையராஜாவும் பேசி தீர்த்துக்க வேண்டிய ஒரு வழக்கை என் மேல திரிச்சு என் மூலியமா பணம் பார்க்க விரும்புறாரு elayaraja அப்படின்ற மாதிரி vanitha அம்மா சொல்றாங்க. சரி, எப்படி இருந்தாலும் இந்த அபிடவிட்டை கொடுத்துருக்காங்க. elayaraja தரப்பு நாங்க காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணோம். ஆனா அங்க கொஞ்சம் சரியான எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரல. எனிவே இது வழக்கு கோர்ட்ல வந்து வந்திருக்கு. கோர்ட் இதை கேட்டுட்டு என்ன பண்றாங்கனாக்கா, நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, சரி இதை நாங்க வழக்கை வந்து நாங்க பரிசீலனை பண்றோம், உங்களுடைய நீங்க கொடுத்துருக்க அஃபிடவிட்டை நாங்க பண்றோம், சோனியை இதுல இம்ப்ளீட் பண்ணுங்க, சோனியை கொண்டு வந்து இங்க போடுங்க அப்படின்றதான் vanithaனுடைய வாதமா இருக்கு. அதுக்கு நாங்கள் நோட்டீஸ் சர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணோம்னு பார்க்குறோம். இந்த வழக்கு பதினெட்டு எட்டு அன்று ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்றாங்க கேஸை. ஸோ இந்த வழக்கு திரும்ப பதினெட்டு எட்டு, அதாவது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திரும்ப வரும். அன்னைக்கு என்ன இந்த வழக்கில் நடக்குது அப்படின்னு சொல்கிற அப்டேட்டை நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். இதில் என்னன்னாக்கா, மக்களுக்கு இதில் இந்த வழக்கு மூலயமா நம்ம தெரிவிக்க வர்றது என்னன்னாக்கா, the copyright, trademark and I P infringement. இது வந்து ஒரு பெரிய வலை. இதை நம்ம ஏதாவது இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டை பண்ணிட்டோம்னாக்கா டெஃபினட்டாக இதில் தண்டனை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த copyright, trademark, design, pattern இதெல்லாம் பற்றி நம்ம வேற ஒரு காணொலியும் போட்டிருக்கோம். ஆனால் மேலே அந்த லிங்க் கொடுக்குறோம், அதை பாருங்க, பயனடைங்க. திரும்ப இந்த Mrs and Mrs படம் இவங்களுக்கு இவங்க போட்ட இந்த கேஸு vanitha அவர்களுக்கு சாதகமாக வருமா இல்லை elayaraja அவர்களுக்கு சாதகம் வருமா என்பதை ஆகஸ்ட் எயிட்டீன்த்துக்கு மேலே நாங்கள் உங்களுக்கு விளக்குறோம். நன்றி, வணக்கம்.